அடிக்கடி வீட்டில் பால் திரிந்து போகிறதா? அப்படியென்றால் என்னவென்று தெரிந்து கொள்ளுங்கள். பொதுவாக வீடுகளில் ஏதாவது நல்ல காரியத்தின் துவக்கத்தில் பால் பொங்குவது வழமை. மண் அடுப்பு அல்லாமல் சமைக்கும் அடுப்பில் வைத்து பொங்கிவிட்டால் வழமைக்கு மாறான சிரமத்தை கொடுத்துவிடும். அந்த வகையில் பாலில் அதிகமான ஊட்டச்சத்துகள் இருக்கிறது. இதனை வீணடிப்பது மகா பாவம் என்பார்கள். மாறாக வீடுகளில் பால் பொங்கினாலோ அல்லது திரிந்து போய்விட்டாலும் அதற்கு ஆன்மீக ரீதியாக ஒரு விளக்கம் இருக்கும். இதன்படி அப்படி என்ன விளக்கம் இருக்கிறது என்று மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள். வீடுகளில் பால் சூடாக்கும் போது அடிக்கடி பொங்கி வழிந்தாலும் திரிந்து போனாலும் வீட்டில் உள்ள மகாலட்சுமி கோபமாக இருக்கிறார் என்று பொருள். இதனால் பணப்பிரச்சனை அடிக்கடி ஏற்படும். அத்துடன் வருமானமும் மெல்ல மெல்ல குறைந்துவிடும். மேலும் கணவன் மனைவிக்குள் அடிக்கடி சண்டை சச்சரவுகளும் நிம்மதியின்மையும் ஏற்படும். இது ஒரு வழமையான விஷயம் என்றாலும் அடிக்கடி ஏற்படும் போது சற்று கவனத்திற்குள் எடுத்துக்கொள்ள வேண்டும். வீடுகளில் பால் பொங்குவது மட்டுமல்ல, பாத்திரம் காய்ந்து போகக்கூடாது. இவ்வாறு நடந்தால் பசுவிற்கு அடிக்கடி தானம் செய்வது நல்லது. பச்சரிசியும் வெல்லமும் கலந்து பசுவிற்கு தானம் கொடுக்க வேண்டும். அல்லது வாழைப்பழத்தை வாங்கி தானம் கொடுக்க வேண்டும். பால் சுண்டி தீந்து போனால் வீட்டை ஒருமுறை நன்கு சுத்தம் செய்து கல்லுப்பு மஞ்சள் கலந்த நீரால் துடைத்து எடுத்து வீடு முழுவதும் தூபம் காட்ட வேண்டும். சாம்பிராணி காண்பித்த பின்னர் மீண்டும் ஒரு முறை பால் காய்ச்சி பார்க்க வேண்டும். அதில் ஒரு டம்ளர் பாலை பூஜை அறையில் வைத்து அதில் ஏலக்காய் தட்டி போட்டு பூஜை செய்து பிறகு அதை பிரசாதமாக வீட்டில் இருக்கும் அனைவருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக குடித்து கொடுங்கள், குடிக்க கொடுங்கள். இப்படி செய்து வந்தால் அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும்.